ஓம் முருகா. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. இந்த பிரபஞ்சத்தின் அருளாலையும் முருகன் அருளாலையும் எல்லாரும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருப்பீங்கன்றதை நான் நம்புறேன். நிச்சயமா அந்த அமைதி நிம்மதி உங்களுடைய வாழ்க்கையில பரிபூரணமா அமையறதுக்கு நான் மேலும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம முருகருடைய மெசேஜ் தான் பார்க்க போறோம். செவ்வாய்க்கிழமை முருகருக்கான நாள். ஸோ இந்த நாள்ல முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன, அறிவுரைகள் என்ன, செய்தி என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ மூணு Pile selection இருக்கும். Pile selection நான் உங்களுக்கு காட்டுவேன். நல்ல deep breathe in breathe out, சரிங்களா? மூச்சை இழுத்து கீழே இறக்கி காம் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு முருகரை மனசுல நினைச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. முருகா எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு, நல்ல ஒரு மெசேஜ் எனக்கு கொடு அப்படின்னு நீங்க கேளுங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு பைல் ஸ்பார்க் ஆகும் மனதுல. அந்த பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கான பைல். ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஸோ உங்க பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய முருகருடைய மெசேஜை பாருங்க. முருகர் உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிக்கா மெசேஜ் கொடுத்துருக்காருன்றதை பாருங்க. அண்ட் அதை நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நீங்க உங்களுக்கான முருகர் மெசேஜை பார்த்துட்டு கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான கைடன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம Pile selection பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னா முருகருடைய மெசேஜை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். Pile number one, யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்க வாழ்க்கையில நிறைய காயங்கள் பட்டிருக்கீங்க, நிறைய காயம் அடைஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு காயங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இனிமேலும் உங்க வாழ்க்கையில காயங்கள் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழலை நீங்க உருவாக்கிக்காதீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருந்தாலும் நீங்க அதுல இருந்து வெளியேறிடுங்க, எஸ்கேப் ஆயிடுங்க அப்படின்றாரு. இனிமேல் உங்களுக்கு எதெல்லாம் காயங்கள் கொடுக்குதோ, அது நபரா இருக்கட்டும், ஒரு சூழலா இருக்கட்டும், எதெல்லாம் கஷ்டம் கொடுக்குதோ அதுல இருந்து நீங்க எஸ்கேப் ஆயிடணும். சரிங்களா? வெளியேறதை விட எஸ்கேப் ஆயிடணும், தப்பிச்சிடணும் அதுல இருந்து நீங்க. ஏன்னா இந்த விஷயங்களால நீங்க நீங்களாவே இல்லை. கொஞ்ச நாள் உங்களுடைய உண்மை தன்மையே வந்து காணாம போயிருந்தது. ஸோ அகைன் நீங்க உங்களுடைய வீட்டுக்கு வாங்க. ஓகே, உங்களுடைய வீடுன்றது உங்களுடைய மனம், உங்களுடைய உண்மையான அந்த தன்மை, உண்மையான மனம். ஸோ அதற்கு நீங்க மறுபடியும் வரணும். இப்படி நீங்க வர வழியில எதெல்லாம் தடையா இருக்குதோ, இல்ல நீங்க போகக்கூடிய பாதையில, நீங்க இது வரைக்கும் போன பாதையில நீங்க திருப்பி வர முடியாத அளவுக்கு அப்படி வந்தாலும் தடைகள் ஏற்படுற மாதிரி சில விஷயங்களை உருவாக்கி வச்சிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு தகர்த்தெறிஞ்சிட்டு நீங்க அகைன் உங்களுடைய பழைய நிலைக்கு வந்து நீங்க வரணும். நீங்க பழைய நிலைக்கு வர்றதை யார் தடுத்தாலும், எந்த சூழல் தடுத்தாலும் அதை நீங்க வந்து முறியடிச்சு போராடியாவது நீங்க உங்களோட பழைய நிலைக்கு நீங்க வந்தே ஆகணும். இனிமேலாவது உங்களுடைய பழைய நிலையில நீங்க வாழ ஆரம்பிங்க. இது வரைக்கும் போன பாதையில நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கிட்டு இருப்பீங்க. வாழ்க்கை பாடம், வாழ்க்கை அனுபவம் நிறைய உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா? சோ அந்த கிடைச்ச வாழ்க்கை அனுபவத்தோட நீங்க ஒரு புதிய லைஃபை ஸ்டார்ட் பண்ணுங்க. அது உங்கள்ல இருந்தே ஆரம்பிங்க. அது ஒருத்தரோட தான் ஆரம்பிக்கணும், ஒரு குரூப்போட தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்க தனியா இருந்து தனிமையாவே உங்களுடைய உண்மையான வாழ்க்கைய ஆரம்பிங்க, புது வாழ்க்கைய ஆரம்பிங்க. நிறைய இயற்கையோட ஒன்றி இருங்க, இயற்கை சார்ந்த இடங்களுக்கு வந்து போயிட்டு வாங்க. நிறைய படிங்க, ஆன்மீக ரீதியாவும் சரி, இல்ல உங்களுக்கு எதுல நாட்டம் அதிகமா இருக்கோ அந்த புத்தகங்களையா இருக்கட்டும், நிறைய படிக்க ஆரம்பிங்க. நிறைய உங்களுடைய அறிவை வளர்த்துக்க பாருங்க, உங்களுடைய ஞானத்தை வளர்த்துக்க பாருங்க. போதும், இது வரைக்கும் நீங்க அடிபட்டது, காயம்பட்டது எல்லாமே போதும். போதுமான அளவு நீங்க வாங்கிட்டீங்க. இதுக்கு மேல உங்களுடைய புதிய வாழ்க்கையை நீங்க வந்து ஆரம்பிக்கணும். சரிங்களா? அந்த புதிய வாழ்க்கையில உங்க கேட்டகரி, சரிங்களா, உங்களை மாதிரியே யார் இருக்காங்களோ அவங்க ஒண்ணு, ஒரு பேர், அவங்க ஒருத்தர் ரெண்டு பேரா இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா உங்களை மாதிரி இருக்கிறவங்களோட மட்டும் ஒரு நட்புறவோட உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஆரம்பிக்கலாம் தாராளமா. உங்களோட மனம் ஒத்து போகிற நபர்களோட நீங்க உங்களோட வாழ்க்கையை ஆரம்பிங்க. இதற்கு எதெல்லாம் இடைஞ்சலா வருதோ அதெல்லாம் நீங்க தகர்த்தெறிஞ்சிட்டு போகணும். ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்கீங்கன்னா அந்த போராட்டத்துக்கு யாரெல்லாம் அதுக்கு ஏதுவா துணையா இருக்காங்களோ, அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்காங்களோ அவங்கள தாராளமா வந்து நீங்க கை கோத்துக்கோங்க.
வாழ்க்கையில வெற்றி பெறதே உங்களுக்கு ஒரு போராட்டமா இருக்குன்னா அந்த போராட்டத்தை இனிமே கையில எடுங்க, வெற்றி அடைங்க. ஆனா நீங்க உங்க உண்மை தன்மை, உங்க பழைய நிலைக்கு நீங்க மாறணும், பழைய தன்மைக்கு நீங்க வரணும். அதுதான் முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. மாற்றங்களை எதிர்பாருங்க, மாற்றங்களை உருவாக்குங்க அண்ட் அதுல நிலையான மாற்றங்களை கொண்டு வாங்க. ஸோ இதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்த்தோம். நீங்க ஓ முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
No.
Pile number two, யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். வாழ்க்கையில ரொம்ப தைரியமா இருங்க, கான்பிடண்டா இருங்க, சரிங்களா? மனோதைரியம் ரொம்ப அவசியம் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஹீரோவும் நீங்க தான், வில்லனும் நீங்க தான். அதை தாண்டி யாரும் உங்க வாழ்க்கையில ஒரு வில்லன் வரப்போறது இல்லை, வந்தாலும் நிலைச்சு நிக்க முடியாது உங்ககிட்ட, சரிங்களா? உங்களுடைய பேச்சு கூட ஒரு வாழ்வீச்சு மாதிரி ரொம்ப கூர்மையா இருக்கணும். அந்த மாதிரியான பேச்சுவார்த்தையால புதிய விஷயங்கள் உங்க லைஃப்ல உருவாக்கணும். அப்படிதான் உங்களோட பேச்சுவார்த்தைகள் இருக்கணும். இனிமே ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். தேவையில்லாம யாருக்கிட்டையும் ரொம்ப பேசாதீங்க, சரிங்களா? தேவையில்லாம வள வளன்னு யாருக்கிட்டையும் பேச வேண்டாம் அப்படின்றாரு. அதே மாதிரி சமீப காலமா உங்களுடைய உடல்நிலை மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. உடல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்போ சமீப காலமா கொஞ்சம் அந்த கொழுப்புகள்லாம் ஏறி அந்த ஃபேட்டியான ஒரு உடம்பு இருக்கும், கொஞ்சம் உடல் பருமன் அதிகமா இருக்கும். ஆனா அதை நினைச்சு வந்து வருத்தப்பட்டுட்டு என்ன நம்ம இப்படி இருந்தோமே, எனக்கு இது பிடிக்கலையே, உங்களை நீங்களே வெறுக்கிற மாதிரிலாம் ஆயிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நீங்க வரக்கூடாது. ஏன்னா உடல்நிலை மாற்றங்கள்ன்றது வயசுக்கு ஏற்ப அது மாறிக்கிட்டு தான் இருக்கும் எல்லாருக்குள்ளேயும். ஆனா அது வந்து ரொம்ப டெம்பரவரியான ஒரு விஷயம். அதனால நீங்க பர்மனண்டான வாழ்க்கையில நடக்கக்கூடிய சந்தோஷங்களை இழக்காதீங்க. இப்போ என்ன இருக்கோ, இப்ப நீங்க எப்படி இருக்கீங்களோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நீங்க இருக்கிற உங்களுடைய உடல், உங்களுடைய ஆன்மா இருக்கக்கூடிய உங்களோட உடலானது அதுதான் உங்களுக்கு ஒரு அரண்மனை. ஒரு ஒரு மனிதர்களுக்குள்ளும் அவங்களுடைய அரண்மனை, உண்மையான அரண்மனை அவங்களுடைய உடல் தான். ஏன்னா அந்த உடல்ன்ற அரண்மனையில தான் அவங்களுடைய ஆன்மா குடிகொண்டு இருக்கு இல்லையா? அந்த அரண்மனையை மெருகேத்திக்கோங்க, நல்லா அழகுபடுத்திக்கோங்க, அழகுபடுத்தி சந்தோஷமா இருங்க. இப்படி இருக்கே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. அதுவும் உங்களுடைய கான்பிடென்ட்டை கம்மி பண்ணும், குறைக்கும், சரிங்களா? சில விஷயங்கள் ஏன் எனக்கு உடனே நடக்க மாட்டேங்குது, என்னோட இருக்கிறவங்க சீக்கிரம் முன்னேறி போயிட்டே இருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப ஸ்லோவா நடக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கவலைகள் இருக்குன்னா அதுக்கு என்ன தடையா இருக்கு, இல்ல அதுக்கு எது குறைபாடா இருக்கு அப்படின்றத கொஞ்சம் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க, கொஞ்சம் கண்டுபிடிக்க பாருங்க. சில விஷயங்கள்லாம் ப்ராக்டிஸால தான் வந்து நடக்கும், ப்ராக்டிஸால தான் வந்து சரியாகும். ஒரு காரியம் எடுப்பீங்க, செய்வீங்க, அதை உடனே விட்டுட்டு அடுத்த வேலையில போயிடுவீங்க. அப்படி இருந்தீங்கன்னா எதுலயும் முழுமை பெற முடியாது. ஸோ எடுத்த காரியங்கள்ல தொடர்ந்து பயிற்சி ரொம்ப முக்கியம். எந்த விஷயத்த நீங்க எடுத்துக்கிட்டாலும், உங்களோட தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எது எடுத்துக்கிட்டாலும் பயிற்சி ரொம்ப அவசியம். கண்டிப்பா உடற்பயிற்சியும் மேற்கொள்ளுங்க அண்ட் மற்ற விஷயங்களையும் பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க. அந்த பயிற்சி தான் உங்களை ஒரு சிறப்பான மனிதரா, சிறப்பான ஒரு வல்லுநரா ஆக்கும். இப்ப சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தான் ஹீரோ, நீங்க தானே வில்லன். நீங்க நினைச்சா உங்களுடைய வாழ்க்கைய ஒரு ராஜா மாதிரி வாழ முடியும். இப்ப நீங்க நினைச்சா உங்களுடைய வாழ்க்கையில அதற்கு கீழேயும் இருக்க முடியும். ஸோ உங்களுக்கு தகுதியானது எதுன்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களுக்கு தகுதியான விஷயங்களை அமைச்சுக்கோங்க, உருவாக்கிக்கோங்க. அது யாரும் வந்து கொடுக்க போறதில்ல, நீங்க தான் அதை உருவாக்கிக்கணும். உங்களுக்கு நீங்க பக்கபலமா இருந்தாலே போதும். யாரும் வந்து உங்களுக்கு பக்கபலமா இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அப்படி கிடைக்காத போது சோர்வடைஞ்சு உட்காராதீங்க. உங்களுக்கு தேவையான சக்திகள் எல்லாமே உங்ககிட்டயே இருக்கு. அதை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கைக்காக யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றதுதான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
No.
Pile number three, யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயத்த டெய்லியும் பண்ணியே ஆகணும், பின்தொடர்ந்தே ஆகணும், சரிங்களா? அது என்னன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். டெய்லி ஏர்லி மார்னிங் எழுந்துருங்க. விடியற் காலையில சூரிய உதயம் முன்னாடி எழுந்துருங்க. நீங்க நிச்சயமா அதை பண்ணியே ஆகணும். கொஞ்ச நாளா உட உடல் ரீதியா சோம்பேறித்தனமா இருக்கீங்க, ரொம்ப சோம்பலா இருக்கு, இல்ல வந்து உடல் நல கோளாறுகள் ஏற்படுது, பழைய மாதிரி துடிப்போட என்னால எதுலயும் வேலைகளை செய்ய முடியல, துடிப்போட நான் இல்ல, ஏதோ ஒண்ணு வந்து என்னை சோர்வடைய வைக்குது அப்படின்னா, ஸோ அதுக்கு நீங்க இந்த கோவில் போகணும், அந்த கோவில் போகணும், இதை செய்யணும், அதை செய்யணும், யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களெல்லாம் தேடி தேடி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அதை சார்ந்த விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் நீங்க பண்ண வேண்டாம். அவ்வளோலாம் நீங்க பண்ணவே வேண்டாம். டெய்லி ஏர்லி மார்னிங், சரிங்களா, சூரிய உதயம் முன் விடியற் காலையில எழுந்தாலே போதுமானது. அதுவே மத்த உங்களுடைய உடல் நலங்கள், அதுவே உங்களுடைய உடலை சீராக்கும், உங்க மனதையும் சீராக்கும், உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி மீட்டெடுத்து கொடுக்கும் சக்தி கொண்டது. ஸோ இதை நீங்க கண்டிப்பா கடைபிடிக்கணும். நீங்க முருகரை எப்படி தீவிரமா கடைபிடிக்கிறீங்களோ, ஃபாலோ பண்றீங்களோ, அப்ப நீங்க இந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ரூல்ஸா நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே, ஒரு கட்டளையா எடுத்துக்கோங்க. இதை நீங்க அட்வைஸா எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா கட்டளைன்ற போதுதான் அதை பயந்து செய்வீங்க. சரிங்களா? உண்மையா அது கட்டளையா தான் வருது எனக்குமே இங்க. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கையில கண்ணா பின்னான்னு என்னென்னவோ பண்ணி இதோ செஞ்சு ஸோ சொதப்பி வச்சிருக்கீங்களா? என் வாழ்க்கையை நானே சொதப்பிட்டேனே இப்படி அப்படின்னு நினைக்கிறீங்களா? இனிமே அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைய திரும்ப நீங்க எழுதுறதுக்கான ஒரு சந்தர்ப்ப சூழல் வர இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய கதையை ரீரைட் பண்ண போறீங்க. சரிங்களா? உங்களுடைய கதையை திருத்தி அமைச்சு எழுத போறீங்க. ஸோ அதற்கு ரெடியா இருங்க. அதனால பழைய விஷயங்களை நினைச்சு யோசிச்சுக்கிட்டு வருந்து வருந்திக்கிட்டு இருக்காதீங்க. சரிங்களா? பழைய விஷயங்களை தூக்கி போட்டுருங்க. எப்படி வந்து ஒரு பேப்பர்ல பழைய விஷயங்கள், கெட்ட விஷயங்களை எழுதி இந்த ப்ராசஸ் பண்ணுங்க. நீங்க உங்களுடைய கெட்ட நினைவுகள், கெட்ட விஷயங்கள்லாம் ஒரு பேப்பர்ல எழுதிடுங்க. சரிங்களா? எழுதி அதை வந்து எரிச்சிடுங்க. எரிச்சு அந்த சாம்பல் இருக்கும் இல்லையா, அதை இதெல்லாம் போட்டு கரைச்சிடுங்க. சரிங்களா? கடல்லையோ நீர்நிலைகள்லையோ குளங்கள்லையோ எங்கன்னா போட்டு கரைச்சி விட்டுருங்க. அவ்வளவுதான். ஸோ இந்த விஷயங்கள் நீங்க பண்ணுங்க. இது நல்ல ஒரு ரெமடியா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி உங்களுடைய நினைவுகளை தூக்கி போட்டு எரிச்சிருங்க. பழைய நினைவுகள், தேவையில்லாத ஒரு ஆஹ் சோகமான நினைவுகள், கசப்பான நினைவுகள், கொடூரமான நினைவுகள் எதுவா இருந்தாலும் அதை தூக்கி போட்டு எரிச்சிருங்க. அகைன் உங்களுடைய லைஃபை புதுசா எழுத ஆரம்பிங்க. ஒரு பிளாங்க் பேப்பர்ல புதுசா எப்படி எழுதுவோம், பிள்ளையார் சொல்லி போட்டு ரொம்ப பாசிட்டிவா எழுத ஆரம்பிப்போம் இல்லையா, அந்த மாதிரி எழுத ஆரம்பிங்க அப்படின்றது முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. சரிங்களா? வளர்பிறை, இந்த வளர்பிறையை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வளர்பிறை மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இனிமே வளர்ச்சியை நோக்கி தான் போகணும், தேய்மானத்தை நோக்கி போகக்கூடாது. ஸோ வளர்பிறையை எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. சுதந்திரமா பறக்க ஆரம்பிங்க, போதும். நீங்க ஒரு ஒரு சூழல்லையோ ஒரு மனிதருக்குள்ளேயோ இல்ல ஒரு நினைவுகள்லையோ மாட்டிக்கிட்டு கிடந்ததெல்லாம் இது வரைக்கும் போதும். நீங்க இதுக்கு மேல வெளியேறி பறக்க ஆரம்பிங்க, சுதந்திரமா பறக்க ஆரம்பிங்க. பறக்கிறதுக்கு உங்களுக்கு சிறகு இருக்கணும் அவசியமே கிடையாது. நீங்க சிறகு இல்லாமலும் உங்களால பறக்க முடியும். உங்களோட லைஃபை சுதந்திரமா வாழ ஆரம்பிச்சீங்கனாலே நீங்க கண்டிப்பா சிறகு இல்லாத பறவை மாதிரி நீங்க பறக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் முருகரும் உங்களை வந்து வேண்டிக்கிறது சொல்லலாம். முருகரே உங்களை வேண்டிக்கிறாரு, பாத்துக்கோங்க. அப்ப எப்படி இருப்பாரு பாத்துக்கோங்க, எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க, நீங்க எப்படியாப்பட்ட ஒரு ஆன்மான்னு பாத்துக்கோங்க. சரிங்களா? சோ இனிமே பறக்க ஆரம்பிங்க. அப்படி பறக்கும் போது தலைகீழா மாறி போன வாழ்க்கையை கூட உங்களால தலை நிமிர்த்தி கொண்டு போக முடியும். ஆனா கண்டிப்பா ஒரு கட்டளையை நீங்க ஃபாலோ பண்ணணும். முன்னாடியே சொன்ன மாதிரி டெய்லி ஏர்லி மார்னிங் எழுந்து சுறுசுறுப்பா உங்களுடைய நாட்களை ஆரம்பிச்சிருங்க. இதை பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்க நிச்சயமா பார்ப்பீங்க. ஸோ முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸ் இது இதுவாக தான் இருக்கு. ஓகே, பயலம்பத்திரி உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்த்தோம். நீங்க ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.